வந்து சிங்கத்தின் கடி இந்த பெலத்துக்கு கம்பேர் பண்ணலாம் சமமாக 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 இருக்கும் ஆனா கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு கம்பேர் பண்ணலாம் இந்த நாய்க்கு அப்படி ஓ நாய்களை அடிக்கிறது தெரியும் ஏனென்றால் இது பயாலஜி வந்து ஓ நாய்கள் பயாலஜியோட சுமையா இருக்கும் ஆனா நீங்களே உங்க நீங்களும் ஒரு க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க என்னடா நம்ம உங்களுக்கு எல்லாம் இது நாங்க யூடியூப்ல படிச்ச பாடம் அப்ப உங்களுக்கு தெரிஞ்சது நாங்க கேள்விப்படுங்க உங்களுக்கு சொல்றோம் உங்களுக்கு முக்கியமான கன டிட்டெயில்ஸ் சொன்னா நீங்க உங்க உங்களோட ரிசர்ச் செய்யுங்க பட் இது உங்களுக்கு தெரிஞ்சா சொல்றோம் அப்ப எந்த ஊருக்கு இப்ப போறோம்

अब uh, uh, आरे लाओ अपनी के लिए पापा मांग बोले हाँ हाँ हेलो जा इधर ना फोर हंड्रेड तो ना कोस्को लोन है आह इधर कोस्को लोन है ना बाप ना ना लोन ये जो फोन वर्षे में नाम आ रहा है बहुत देखा आह इन्हें बाकी उर्गा बाकी जो लिया आह जोड़ा के आह अब लेने की इन्हें ब्रीडिंग की वोड़े

பாருங்க கோழியல் நிக்குது இது என்ன கோழி கோழியல் என்ன இது முட்டை போற கோழியலா எல்லாம் மிக்ஸ் ஆ நிக்குது முட்டை முட்டை போறதா நிக்குது ஆ எது மீட் பேர்ட் இது முட்டை போட் எல்லாம் முட்டை முட்டை தான் எல்லாம் முட்டை என்ன ரெட் ஐலேண்ட் எது கனகால முட்டை போறது கனக முட்டை போடும் மாதிரிதுக்கு இந்த இதுதான் போடுவோம் انا இது விண்டருக்கு எல்லாம் சரி வரா எல்லாம் மற்ற மிக்ஸ் கோழி எல்லாம் உங்களுக்கு இது என்ன அந்த சேவல் நல்ல பேர் தான் ஆ பெரிய சில்ல செட்ட பேர் சாக்கறாங்க என்ன அவர் நல்ல லைனா ஆஹா அவர் நல்ல லை நல்ல டாப் வைக்கட உண்டு நீங்க கொஞ்ச பேரை செக் பண்ணி வச்சிட்டு ஓமோ இந்த ப்ளீடி முடிஞ்ச கொண்டுவேட்ட ஓமோ அது கொண்டுஹிட்டு இவர் நல்ல லைன நினைக்கிறாரு உங்க போர் நல்லா ரெண்டு போர அண்ணேடா டபுள் போரும் யா யா அதுவும் போரண்டா நான் சொல்றேன் ஓ போர தான் போர ரெண்டு பேரும் போறா யா இவன் கிண்டலர் வந்துட்டானே அதனக்க வைக்க இல்ல ஆஹா ஓய் ஆ ஆ தெரியவேல என்னதுறல one of நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கிள்ளி இல்ல நான் சின்ன ஆ உங்களு சின்ன புல்லு மேட்டத்துல வங்கி ஆச்ச நீங்க எல்லாம் எல்லா மேல பழ하다ன ஓணும் கட்டாயா மெ புல் கொஞ்சம் புல்லල් பட்டி விடுற கடாக்குது இனி ஒரு கூற்ற ஒரு மெஷினாலா கூட்டினா ஒரு பக்கத்துல கொதிங்கி நிக்கும் அதுக்குப்புற கட்டோணும் கான் பக்கத்துல ஒரு ஆடிஷன் வந்து ஓட வண்டிருக்கார்

இது இதே வாணவல கல்லெல்லாம் போட்டாச்சு ஓ இல்ல இல்ல வந்து இந்த சிட்டி வேலைக்கு வந்து ஓ ஆவேங்கெல்லாம் குட்டிபடியல் எல்லாம் இந்த சமர் மேக்கு போட்டது انا மே ஜூன் போட்டது எல்லாரும் ஏப்ரல் மே ஜூன்ல போட்டது

உங்களுக்கு அடிக்கடிங்க

ആ ഇന്റർനാഷണൽ ടാക്സണല്ലേ അപ്പോൾ പബ്ലാന ടാക്സണ ഓ പൈങ്ങേടാ എത്ര വിക പോരിലന്ന 5000 മണ്ട കൊടുക്ക് 5000 വേണ്ട ലോഡ ലോഡല്ലേ ലവേല ചെയ്യേ ഓ ഹാ വെല്ലേ കൊഞ്ച കൊഞ്ച ഇതിനെ റിപ്പയർ ഉണ്ട് എത്രയാ വണ്ടി ചാമനേ ഇത് ഐ ഡോണ്ട് നോ ഇ ഇന്റൻഷണൽ ഇന്നെന്ന് சொல்றாரு ആ നല്ല പി.ടി.ഒ ഇന്റർനാഷണല്ല 55 54 650 കണ്ട സൈൻ ഉണ്ടോടാ ഇന്റർനാഷണൽ

చిన్న చిన్న రిపేర్లు అక్కడ இருக்குது என்ன ரிపేర్లు இருக்குது உங்களுக்கு தெரிஞ்சு హైడ్రాలిక్ లైన్ 호స్ కొంచెం మార్చணும் அதுရင်း ஏதால கொஞ்சம் மளும் பிரசிலో వాలంబది ఆ ఆ మట్టం బరి ఆ ఇంజిన్ ఇన్ ది లైన్ హోస్ అయ్యే అదిలో వన్ 50 40 ఉంది హోస్ అది வாங்கி మార్చి ఉల్లం ఆ మట్టం కీర్ గలు కొంచెం మార్చ రొని టైట్ యూస్ పన రెండు వలిలే టైటైయైదు అది కొంచెం ఆకడచిందింది ఆకల్ ఓకే ఓకే

வந்தால் இப்படி வாழ்ந்தால் எப்படி வாழணும் பாருங்கோ இது வந்து வந்தால் பூசை நீங்கள் விடுங்க மிரத்தில் தருவார் இதை கொண்டு நாங்கள் கறி வச்சு சமைச்ச மாட்டோம் என்னமா இல்ல நாங்க தமிழ் பேர் வைக்கோம் இதுல தமிழ் பேர் வைக்கணும் மற்றது என்னன்னு சொன்னா இவ வந்து எங்களோட ஆடலுக்கு காவல் ஹாசரா

சொன்னா இது வந்து ஒரு விவசாயி ஃபார்மருக்கு தானே இந்த இது கிடைக்கும் கணக்க வேண்டாம் வேண்டாம் வாங்க வேலைக்கு எடுப்போம் துபாய் பூச்செண்ணிக்க ரெண்டு வேணும் ஓ அங்க கொட்ட கொண்டானே நீளோ ஆயல கொட்ட வந்து ஓ ஷீட் சாமான பாருங்க இது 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 அந்த எங்கடா இந்த பழுத்தா அந்த உள்ளுக்கு சாப்பிட பழம் இல்லை அது இல்லையா நினைக்கிறேன் இல்லிய அது அது இல்ல இது வந்து அது நான் போன வருஷம் போட்டு போட்டنا அது என்ன அது போன வருஷம் போட்டு பழம் வந்தது அது சொல்றது வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் அண்ணே கே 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 ஓகே தண்ணவேன ஒரே குடுமண்டானே அது பழக்கு மீ பழக்காதாகவேன ஆ ட்டிக்கு வந்தது எப்பா பூசணி அப்பாக்கு பூசணி வந்து விட்டவர் ஒன்னே இப்படிதான் எங்கள்கிட்ட பழைய வாழ்க்கை ஒருத்தர் பூசணி ஒருத்தர் மீனை கொண்டு வருவார் ஒருத்தர் ஆட்டைவட்டி கொண்டு வருவார் பாங்கிட்டு வாழ்கிறது இல்ல இல்ல இல்ல

ஸோ இதான் இந்த ஃபார்ம் லைஃப் நல்ல சூப்பர் டுபாய் பூசணி உங்களுக்கு டுபாய் பூசணி வரும் சொன்னால் இதுவன் என்ன பண்ணைக்கு வந்த சொன்னால் வாங்கி கொண்டு போகலாம் ஃப்ரீயாக தர மாட்டோமே கஷ்டப்பட்டு கொத்தி உள்ளது நட்டு விட்டது தண்டாக்காக கிடக்குது ஆடு கோழி முட்டைய மிஞ்ச கிடக்கும் ஃபோன் நம்பர் போட்டு வரன்னு அடித்து போட்டு இந்த வராக்க வரலாம் இது தண்டால் முதல்வருக்கு நாங்கள் ஏற்கனவே என்ற ஃபார்ம் போட்டு நாங்கள் எங்களை தமிழ் தானியத்தில் இன்றைக்கு நாங்கள் இந்த அப்டேட் இன்றைக்கு நாங்கள் வந்ததும் சொன்னால் உங்களுக்கு நாய்க்குட்டி வாங்க தான் வந்து நாங்கள் வாங்க இல்லை சும்மா தான் காசு கொடுத்து வாங்க இல்லை நீங்களும் ஃப்ரீயாக வந்து கிடைக்கலாம்னு வரையலாது நீங்கள் காசு தான் வாங்கணும் அப்படியே வந்து எடுத்துகிட்டு நன்றி தேவண்ண எங்களோட மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் எங்களோட எங்களோடயக்கு உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையே வாழும் அதான் மற்ற நீங்கள் முதல் கேட்டனியாக தேவணையன் ஃபார்ம் இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி விட்ணா இன்னும் தெரிஞ்சால் நாங்கள் அராளியார் தேவண்ட நாங்கள் எல்லாம் அராளியார் தெரிஞ்ச அராளியார் தேவையெண்ட வண்ணையை வந்து பார்க்கணும் கிருவண்டை ஒன்றையை வந்து பார்க்கணும்னு சொன்னால் எங்களோட திரும்ப பொண்ணு இன்ஃபர்மேஷன் போட்டு அதான் இப்படியோ ஒரு உங்களால் தேவனையை மாதிரி நூற்றி ஐம்பது ஏக்கர் வாங்க அஃபோர்ட் பண்ண முடியாது ஒரு அஞ்சு ஏக்கரோ பத்து ஏக்கரோ சின்ன காணியொண்டோட வாங்கி உங்கள்கிட்ட வசதி இருந்தால் ஒரு நாலு ஆடு ஒரு பத்து கோழி உங்களோட பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்காவது தரமான கோழி முட்டை இயற்கையை போடுற கோழி முட்டை நல்ல இறைச்சி அப்படி இயற்கை விவசாயம் செய்து வாழலாம் இதுதான் எங்களோடய அட்வைஸ் அவ்வளோ என்ன நன்றி வணக்கம் உங்களுக்கு உங்களை பிடிக்க வாக்கிய வாழ்க்கும் அவ்வளோந்தா அவ்வளோதான் வேற என்ன நன்றி